வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வெங்காயம் சிக்கன் அரை கிலோ எடுத்துருக்காங்க. இரநூறு கிராம் வெங்காயம், வரமிளகா, கடுகு, சீரகம். இதை வச்சு சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றுறேங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயம் இரநூறு கிராமுங்களா, வெங்காயம் நல்லா வேகணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு ஜீரகமும் போடுறேங்க. ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வரமிளகா போடலாங்க. சீரகம் பொரியுதுங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வரமிளகா போடுறேங்க. ஒரு இருபது வரமிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சிக்கனுக்கு வந்து வரமிளகா தாங்க டேஸ்ட்டு. வரமிளகாவும் வெங்காயமும். இப்போ வெங்காயம் போடுறேங்க. வெங்காயம் நல்லா வேகணுங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். அந்த வரமிளகாயில் உள்ள எசன்ஸ் வந்து எண்ணெயில் இறங்கணுங்க. நல்லா வெங்காயம் பாதி வதங்கிருச்சுங்க. இன்னும் நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறம் தான் கறி போடணும். இப்போ வெங்காயம் வெந்துருச்சுங்க. இப்போ கறி போடுறேங்க. இப்போ நல்லா ரெண்டையும் கலக்கிட்டேன், மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டுங்க. தண்ணியெலாம் எதுவும் ஊற்றலைங்க. ஏன்னா கறியிலே தண்ணி இருக்கணுங்க. அதனால தண்ணி எதுவும் ஊற்றலைங்க. கறி வந்து எந்த அளவுக்கு சின்னதாக இருக்குங்க அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றலைங்களா, தண்ணி ஊற்றாம தானேங்க செய்கிறோம். அடி பிடிச்சிரும். அப்பப்போ பார்த்துக்கோங்க. மறுபடியும் மூடி வைக்கிறாங்க. இப்போ வெந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. இருங்க பார்க்கலாம், வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ம் கறி வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ சிந்தாமணி சிக்கன் ரெடிங்க. இது வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் தேங்காய் துருவி அவங்களுக்கு போட்டு கலக்கி கொடுங்க. அவங்களுக்கு வந்து காரம் பிடிக்க காரம் சாப்பிட மாட்டாங்களாங்க. தேங்காய் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சிந்தாமணி சிக்கன் சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ம் மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் வரோம். பாய்.